கட்சியின் முன்னோடி இன முதல்வன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். மோடி அரசே, மோடி அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மக்கள் விரோத வேளாண் சட்டங்களை முற்றாக திரும்ப பெறு. மோடி அரசே, மோடி அரசே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. விவசாய தொழிலை பன்னாட்டு நிறுவனங்களுக்கு, கார்பரேட் முதலாளிகளுக்கு தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. துணை இருப்போம், துணை இருப்போம். விவசாய பெருங்குடிகளுக்கு உற்ற துணை இருப்போம். விடுதலை சிறுத்தைகள் துணை இருப்போம், துணை இருப்போம். விவசாய தொழிலை பாதுகாக்க பாதுகாக்க துணை இருப்போம், துணை இருப்போம். விவசாய பெருங்குடிகளுக்கு உற்ற துணை இருப்போம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம். அனைவரும் கொடிகளை உயர்த்தி பிடிங்க. கொடிகளை பிளக்கார்ட்ஸ் எல்லாம் உயர்த்தி பிடிங்க. எல்லாரும் கொடிகளை உயர்த்தி பிடிங்க, பிளக்கார்ட்ஸ் உயர்த்தி பிடிங்க. முழக்கத்தை.
அந்த மைக்ல சொல்லுங்க, ஏதோ மைக்குங்கண்ணா.
விவசாய சங்கங்களின் சார்பாக
தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற எழுச்சிமிகு போராட்டத்திலே தமிழகத்தின் ஒரு பகுதியாக இங்கே நம்முடைய ஆதரவு போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற அருமை அண்ணன் அவர்களுக்கு தமிழ்நாடு விவசாய சங்கம் வேலூர் மாவட்ட குழு சார்பாக மாவட்ட செயலாளர் சக்திவேல் என்ற முறையில் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறோம்.
பாலனை சொல்லுங்க, அதை அறிவிங்க.
அவங்கள அங்க ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. அங்க ரிலீஸ் பண்ண சொல்லுங்க.
இப்பொழுது கோட்டி அவர்கள் நன்றி உரை.
அந்த குழந்தைக்கு பேரை சொல்லுங்க. அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி கிழக்கு ஒன்றியம் விஷ்ணு சாந்தி ஆகியோரின் ஆண் குழந்தைக்கு, இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு பசுமை நிலவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். கோடைக்கல் விடுதலை கோமதி ஆகியோரது பெண் குழந்தைக்கு, விடுதலை கோமதி ஆகியோரது பெண் குழந்தைக்கு தமிழ் நதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். திருநங்கைகள் சார்பாக எழுச்சி தமிழர் அவர்களுக்கு கோட்டி அவர்கள் இப்பொழுது நன்றி உரையாற்றுவார்.
இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொண்ட மாவட்ட, மாநில, நகர, ஒன்றிய முகாம் பொறுப்பாளர் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
மக்கள் மன்றத்தை சேர்ந்த அத்தனை கலைஞர்களுக்கும் எங்களுடைய நன்றியை காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றோம். மகேஷ் அக்கா அவர்களுக்கு எங்களுடைய சிறப்பு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தம்பி கவி அவருடன் உடன் வருகை புரிந்திருந்த இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றோம். நமது கட்சியின் திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியம் பள்ளிப்பட்டு கிராமம் விக்னேஷ் அவர்களது மனைவி நந்தினி அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. தங்கள் பெயர் விரும்புகிறோம்.